பெருமைக்குரிய பெரியவர்களை பெற்றோர்களை நண்பர்களை குழந்தைகளை அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள் என் பேர் தாமஸ் ஹெச்சோஷி பக்ஸ்மா சொந்த ஒரு சியாட்டோ அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் கடந்த இருபத்தாறு வருஷமாக தமிழ் ஆழமாக படிச்சுக்கிட்டே வாரேன். அதில் மொத்தமாக அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டிலேயே இருந்து மதுரையிலையும் மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்திலையும் தங்கிக்கிட்டு தமிழ் பேராசிரியராகிய முனிவர் கூவை ராமகோடி அவர்களிடம் பேச்ச தமிழோ எழுத்த தமிழோ தமிழக்கியமும் பயின்றேன் வாத்தியார் வலியுறுத்த திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கேன் கவிநாயத்தோடு மொழிபெயர்த்திருக்கேன் கவிநாயம் இருந்தால் தான் ஆங்கிலத்திலையும் விரும்பி படிப்பாங்கன்னு என்னுடைய உறுதியான நம்பிக்கை ஒரு எடுத்துக்காட்டு செய்ய நன்றி அறிதல் என்னும் அதிகரத்தில் பயன்தூக்கர் செய்து உதவி நயன்தூக்கின் நன்மை கடுதர் பெரிது என்று பாடியிருக்கிறார் திருவள்ளுவர் இக்குறள் எதுகை மோனை ஓடு மொழிபெயர்த்திருக்கேன் எதுகை மோனை ஆங்கிலத்தில் இருக்கான்னு கேட்குறீங்களா எதுகை மோனை தமிழுக்குரியது தான் ஆனால் ஆங்கிலத்தின் யாப்பலக்கணத்தை நங்கு தெரிந்து கொண்டால் Angalatilum, yedgai monai pondu doramai pe irundiriku yendritterium, adevaita kormde, ikkoral, koralaga The weight of good done without weighing results, grace greater than oceans. tukar, tukin, weight, weighing. nayan, nanmai, grace, greater. இவ்வாறே ஆங்கிலத்திலும் திருக்குறள் திகழ்ந்து வாழ முடியும் வழக வள்ளுவர் வழக திருக்குறள் பழக தமிழ்மொழியை நன்றி வணக்கம்